ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சண்டே முடிஞ்சுங்களா? இன்னைக்கு என்னன்னு தெரியல, வீட்டில் வாங்கி சாப்பிட்டு செஞ்சது எனக்கு சமையல் பிடிக்கவே இல்லை. நான் தான் செஞ்சேன், சமையலே பிடிக்கல. கோ மூஞ்சி காட்டி இவங்க தான் இங்கே இங்கே தான் அன்னைக்கு leg piece soup soup video போட கேட்டாங்கன்னு சொன்னீங்களா? அவங்க எங்கே இருக்குன்னு சொல்லாமையே ஓட்டுருக்காங்க. அங்கே பாருங்க, கரெக்டாக சிக்னலு சிக்னல் இருந்து குன்னத்தூர் போகிற ரோட்டில் இருக்கிறாங்க. இருபது வருஷமா வச்சிருக்கிறாங்க இந்த கடையை. இந்த அக்கா கடையில் தான் நான் வந்து லெக் பீஸு ஆட்டுக்கால் சூப்பு வந்து குடிப்பேன். ஒரு லெக் பீஸ் நாற்பது ரூபா, சூப் இருபது ரூபா, இரு அறுபது ரூபாயில வேலை முடிஞ்சு போச்சு. போர் அடிச்சுன்னா வந்து சாப்பிடலாம். அஞ்சரை மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்க, கொண்டத்துக்காளியம்மன் கோயில் பக்கத்துலேயே இன்னொரு இது இருக்குது பாருங்க, ஆர்ச்சு. இதே சிக்னல். சிக்னல் உங்களுக்கு தெரியுதா? எனக்கு கண்ணுக்கு தெரியுது, வீடியோவில் தெரிய மாட்டேங்குது. இதான் சிக்னல், அதான் சிக்னல். சிக்னல்லேருந்து நடந்து வர தூரம் தாங்க. மொத்தம் மூணு தள்ளு வண்டி கடை இருக்கு பாருங்க. அங்கிருந்து நடந்து வரும்போது ஒன்று ரெண்டு மூணாவது கடை. இந்த அப்பா இந்த அக்காவும் ஒரு ஐயன் அனுப்புவாங்க. நல்லா இருக்கும் லெக் பீஸ், அந்த மசாலா போடுறது நல்லா இருக்கும். சரின்னு வாங்கிட்டு போகலான்ட்டு வந்துருக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். போகிறோன்னே காயத்ரி எனக்கு ஒரு லெக் பீஸ் அப்படிங்கிறான். வா அப்படியே பார்சல் கட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க சூப்பு வந்து இங்கேயே குடிக்கிற மாதிரி இருந்தால் இருபது ரூபா, பார்சல் கட்டினா முப்பது ரூபா. பாருங்க ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் தெரியுது பாருங்க. நான் என்ன வண்டியில வந்தோடனே முதல் சூப்பை ஊற்றி வச்சிருங்கன்ற. சூடாக கரெக்டாக ஆடுறமே லெக் பீஸும் வந்துடும். ஆட்டுக்கால் சாப்பு சூப்பெல்லாம் குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சை கலர் சிக்னல் போட்டாங்க. இந்த நேரம் தெரியுது பாருங்க, எனக்கு கண்ணுக்கு நல்லா தெரியுது, வீடியோவில் தெரிய மாட்டேங்குது. பக்கத்துலேயே எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வித்தியாசம். சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு வந்தோம்னா ஒரு லெக் பீஸு ஒரு சூப்பு. எனக்கு ஒரு டவுட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே நம்ம சில்லியை வாங்கினோம்னா அந்த அதில் சில்லியில் இருக்கிற வந்து சதை வந்து ஹார்டாக இருக்குது, நல்லாவே இல்லை. இதே நம்ம லெக் பீஸை வாங்கும்போது அது சாஃப்டாக இருக்குது, என்ன காரணம் சொல்லுங்க? லெக் பீஸ் பொரிஞ்சாச்சு, இருங்க பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று பார்சல்க்கா?
இந்த அண்ணன் வந்து சாப்பிடுங்க, எனக்கு சின்னதாக இருக்கு.
ஓ, இது ரெண்டும் சேர்ந்து ஒரே லெக் பீஸா? எனக்கு
சாப்பிட்டு ஒன்று முப்பது ரூபா வருது.
எனக்கு பாருங்க எப்படி லாலிபப் கொடுத்துருக்குறாங்க பாருங்க.
முப்பது ரூபா வருது.
ஆ சரிங்க,
இது ஒன்று பார்சல் கட்டுவாங்க.
ஒன்று பார்சல். இது வந்து சின்ன லெக் பீஸாக இருங்காட்டி ரெண்டு பீஸுங்களாமா. அதே என்னடா ரெண்டு பீஸ் வருதுன்னு பார்த்தேன். இவங்க போகிற மசாலா நல்லா இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.